ஹரே கிருஷ்ணா. பெருமாள் வந்து ஒரு அலங்கார பிரியர் இல்லையா? அவரோட அழகை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். அவருக்கு பூவாலையும் மாலையாலையும் நம்ம அலங்காரம் பண்ணி ரசிக்கும்போது அவர் உள்ளம் மகிழ்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து அருள்வார். இந்த புரட்டாசி மாதத்தில் அவருடைய கோவிலை பற்றி நான் சொல்கிறது எனக்கு கிடைச்ச பெரும் புண்ணியம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. நம்ம இந்த தடவை பார்க்க போகிற Temple vlog எங்கன்னா, ஏற்கனவே நம்ம மணிமங்கலம்ன்ற ஊரில் தர்மேஸ்வரர் சிவன் டெம்பிளை பற்றி போட்டிருந்தோம். அதே மாதிரி அந்த ஊர்லேயே இருக்க அந்த சிவன் கோவில் பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்க கிருஷ்ணர் கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மணிமங்கலம் தாம்பரத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் இருக்கிறதுனால ஸ்ரீபெரும்புத்தூர் ராமானுஜர் அவதரித்த தலம் அது. அதனால் ராமானுஜர் வந்து அடிக்கடி இங்கே வந்து ராஜகோபால சுவாமியை தரிசித்து போயிருக்காருன்னு சொல்லப்படுது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சோழர்களால் கட்டப்பட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் விஜயநகர அரசர்களால் பராமரிப்பு பண்ணி நிர்மாணித்து வந்திருக்காங்க. இந்த கோவில் தென் துவாரகைன்னு அழைக்கப்படுது. துவாரகா வந்து பார்த்திங்கன்னா வடநாட்டில் தான் இருக்குது, நார்த் சைடில் இருக்குது. மிகவும் பழமையான கோவில். சோழர் காலத்தில் கட்டின 3 விஷ்ணு கோவிலில் மணிமங்கலத்தில் நிலச்சிருக்கிறது இந்த கோவில் தான் சொல்லப்படுது. இந்த கோவிலோட துவஜஸ்தம்பத்தில் பார்த்திங்கன்னா காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் இருக்கார். இந்த கோவில் வந்து கிருஷ்ணருக்கு தான் பிரதானமான கோவிலாக சொல்லப்படுது. பெருமாளுங்கிறத விட கிருஷ்ணருக்கு பிரதானமான கோவிலாக சொல்லப்படுது. அந்த மேல் முகப்பில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் வந்து பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சியளிக்கிறாரு. நம்ம கோவிலுக்குள்ளே நுழைஞ்சோன்னா ரொம்ப அந்த கோவில் வந்து பழமை வாய்ந்த கோவிலாக நம்ம பார்க்க முடியும். சுற்றி இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய கல்வெட்டுக்கள்லாம் நம்ம கண்ணில் படும். நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டி போன நேரம் ஆயிடுச்சு. கோவிலை வந்து சீக்கிரம் நட சாத்திட்டாங்க. ஏன்னா வந்து கும்பாபிஷேகத்துக்கான பராமரிப்பு பணிலாம் ரொம்ப நாளாக நடந்துட்டுருக்கிறதா அங்கே உள்ள வந்து அர்ச்சகர் சொல்லிட்டு இருந்தார். அங்கே வந்து ராஜகோபால சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி அளிக்கிறாரு. இங்கே இருக்க துவாரபாலகர்கள் வந்து சிற்பங்களாக இல்லாமல் ஓவியங்களாக வரைஞ்சிருக்காங்க. மற்ற கோவிலில் இல்லாத சிறப்பு இங்கே என்ன இருக்குன்னா, மற்ற பெருமாள் கோவிலில் பெருமாளோட வலது கையில் சக்கரமும் இடது கையில் சங்கம் இருக்கும். இந்த கோவிலில் வலது கையில் சங்கம் இடது கையில் சக்கரமும் இருக்குது. அதுக்கு ஒரு வரலாறும் இருக்குது. குருஷேத்திர போரின் போது கிருஷ்ணர் வந்து நான் எந்த ஆயுதமும் ஏந்தி போரிட மாட்டேன், அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக மட்டும் இருப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருந்தாரு. ஆனால் போரை ஆரம்பிக்கிறதுக்கு சங்கொலியை எழுப்பி ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக அவர் கையில் மட்டும் ஒரு சங்கை வச்சுருந்தாரு. அந்த சங்கு நாதத்தை ஊதும்போது எதிரி படையினர்லாம் அஞ்சு நடுங்கினதாக சொல்லப்படுது. அதனால் அந்த சங்கொலியை கேட்டு எல்லாரும் பயந்து நடுங்கியிருக்காங்க. அதோட அடையாளமாக தான் இங்கே விஷ்ணு பகவானுக்கு வலது கையில் சங்கம் இடது கையில் சக்கரமும் வச்சுருக்காங்க.
இவர் கிருஷ்ணாவதாரத்தில் மாடுகளை மேய்ச்சிருந்ததுனால இவர் வந்து ராஜகோபாலர்னு அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, சிவன் கோவிலில் இருக்க மாதிரி இங்கே பிரகாரத்தை சுற்றி கோஷ்ட தெய்வங்கள்லாம் இருக்குது. 5 கோஷ்ட தெய்வங்கள் வைப்பாங்க. ஒரு சில பெருமாள் கோவிலில் இருக்கும், இந்த கோவில்லையும் அது இருக்குது. இதெல்லாம் நம்ம கோவிலை சுற்றி வரும்போது பிரகாரத்தில் இருக்க கல்வெட்டுக்கள். இந்த கோவிலில் எல்லா சோழ மன்னர்களும் கிட்டத்தட்ட ஒரு 15-16 கல்வெட்டுகள் இங்கே எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இது வாலி சுக்ரீவன் போர் நடந்த அடையாளமாக இதை ஒரு சாளர மாதிரி இதை உருவாக்கி வச்சுருக்காங்க. சில பெருமாள் கோவிலில் மட்டுமே கோஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி சுற்றி வரும்போது மகாவிஷ்ணு, விநாயகர், அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீ பரமபதநாதர். இந்த மகாவிஷ்ணு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் நாட்டியம் ஆடுற மாதிரி இருக்குது. இது வந்து பரமபதநாதர். இவர் வந்து வலது காலை மடித்து இடது கையை தரையில் ஊன்றினபடி செஞ்சுருக்காங்க, அமைச்சிருக்காங்க சிற்பம். இவரை வேண்டும் போது நமக்கு மோட்சம் கிடைக்குங்கிறது சொல்லப்படுது. இங்கே சுற்றி வரும்போது ஸ்ரீ வைஷ்ணவி தேவி சிலை. வைஷ்ணவி தேவிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அங்கேயும் மகாவிஷ்ணு அமர்ந்த நிலையில் ஒரு சின்ன உருவமாக இருக்கார். இது வந்து கோயில் சுற்றி வரும்போது இருக்க அந்த கோவில் வெளிப்பிரகாரம். இங்கே சுற்றி எல்லாமே கல்வெட்டுகள் தான் பொறிச்சிருக்காங்க. இது சிவபூதகணங்கள் கோவிலோட அர்த்த மண்டபத்தில் மேலே இருக்காங்க. சிவன் கோவிலில் மட்டுமே பார்க்கக்கூடிய பூதகணங்கள் வந்து இங்கே விஷ்ணு கோவிலையும் வடிச்சிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த கல்வெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா சோழ மன்னர்கள் அவங்கவுங்க இந்த கோவிலுக்கு தானமாக கொடுத்த பரிசுகளும் பொருட்களும் அதில் எழுதி வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி. இங்குள்ள தாயார் ஸ்ரீ செங்கமலவல்லி தாயார், அவங்களோட சன்னதி இது. செங்கமலவல்லி தாயாருக்கு தனியான சன்னதி இங்கே இருக்குது. அதை தவிர நரசிம்மர் சன்னதி இருக்குது. இன்னொரு விசேஷம் என்னென்னா, இங்கே வந்து தட்சிணாமூர்த்திக்கு தனி சிலை இருக்குது. வழக்கமாக சிவன் கோவிலில் தான் தட்சிணாமூர்த்திக்கு சிலை இருக்கும். இந்த விஷ்ணு கோவிலில் தட்சிணாமூர்த்தியை பார்க்குறது ஒரு அரிதான விஷயம். அதுவும் இங்கே தட்சிணாமூர்த்திக்கு சிலை இருக்குது. இந்த கோவில் விஷ்ணுவை விட கிருஷ்ணருக்கு பிரதானமாக சொல்லப்படுறதுனால இது வந்து தென் துவாரகைன்னு சொல்லப்படுது. அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் வந்து இதை துவாரகாபுரின்னு தான் அழைச்சிட்டு வந்தாங்க. கல்வெட்டுகளில் ராஜகோபால சுவாமின்னு குறிப்பிடப்படலை. துவாரபுரி தேவா, துவாரா, ஸ்ரீமத் துவாரா, காமக்கோடி விண்ணகர ஆழ்வார், இந்த மாதிரி திருவாய்க்குளத்து எம்பெருமான், மன்னனார், வண்டுவரபதி எம்பெருமான் இப்படின்ற பேரில் தான் அழைச்சிட்டு வந்திருக்காரு பெருமாள். இதெல்லாமும் கல்வெட்டில் எழுதி வச்சுருக்காங்க. பல்லவர் காலத்தில் தான் வந்து ராஜகோபாலன்ற பேர் வந்து இதுக்கு வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ராஜராஜ சோழன் காலத்தில் இந்த இடம் வந்து ரத்னகிரகாரம், ரத்னகிராமம், லோகமகாதேவி, சதுர்வேதி மங்கலம்னு அழைச்சிட்டு இருந்தாங்க. பல்லவர் காலத்தில் தான் வந்து இது மணிமங்கலம்னு அழைக்கப்பட்டு வந்தது. ஏன் இதுக்கு சதுர்வேதி மங்கலம் பேர் வந்ததுன்னா, 4 வேதங்களையும் அறிந்த ரிக், யஜுர், சாம, அதர்வனங்கிற 4 வேதங்களையும் அறிந்தவர்களுக்கு இந்த கிராமம் வந்து தானமாக கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அதனால தான் சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்தது. இந்த ராஜகோபால சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணும்போது, இந்த கோவிலுக்கு வரும்போது பூலோகத்தில் இருக்க 107 திவ்ய தேசங்களையும் தரிசனம் பண்ண பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது.
இந்த கோவில் கண் நோய் நீங்கிறதுக்கும் நம்ம வளர்க்குற கால்நடைகள், அதாவது ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வந்து நோயின்றி நீண்ட காலம் வாழறதுக்கும் இங்குள்ள ராஜகோபால சுவாமியை வேண்டி பிரார்த்தனை நிறைவேறின உடனே அவருக்கு துளசி மாலை அணிவிச்சு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாத்தி நெய் தீபம் ஏற்றுறாங்க. இதனால் அவங்க வேண்டிய வேண்டுதல் வந்து நிறைவேறுங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலோட டைமிங்ஸ் வந்து காலையில் 6:30லேருந்து 10:30 மணி வரைக்கும், மாலையில் 3:30 மணிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் திறந்திருக்கு. நம்ம வந்து காலையில் போகிறத விட ஈவினிங் 3, 3:30 மணிக்கு மேலே போயிட்டு சீக்கிரம் ஒரு 6 மணிக்குள்ளே தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்லது. இது வந்து கோவிலுக்கு வெளியில் இருக்க கோவிலோட குளம். ஆஞ்சநேயர் கோவில் ராஜகோபால சுவாமி கோவிலுக்கு வெளியில் இருக்குது. இவர் வந்து ஆஞ்சநேயர் ரெண்டு கைகளையும் கூப்பியபடி வணங்கிய நிலையில் காட்சியளிக்கிறாரு. இவர் ராமரோட பரம பக்தனானதுனால இவரை வேண்டும் போது நமக்கு மன தைரியமும் குரு மீதான ஒரு பக்தியும் உண்டாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மணிமங்கலத்துலேயும் அதை சுற்றி உள்ள பகுதிகள்லையும் நிறைய சிவன் கோவில்களும் பெருமாள் கோவில்களும் இருக்குது. மணிமங்கலம் நீங்கள் போனீங்கன்னா ஒரு பிளான் பண்ணிவிட்டு எல்லா கோவில்களையும் பார்க்குற மாதிரி போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.